ஒரு ஊர்ல ஒரு அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு குருவி, அச்சச்சோ, நான் என் குழந்தைங்களை இப்படி தனியா விட்டுட்டு வந்துட்டேனே, நான் உடனே என் கூட்டுக்கு போயாகணும், இல்லைன்னா அந்த பாம்பு என் குழந்தைங்களை என்ன பண்ணுனே எனக்கு தெரியல. அட கடவுளே, இது என்ன, என் குழந்தைங்களை அந்த பாம்பு கொத்திடும் போலே, ஐயோ நான் காப்பாத்தி ஆகணும். ஆ! நான் என் கூட்டுகளையும் முட்டைகளையும் காப்பாத்த ஒரு நல்ல இடத்தை தேடி ஆகணும். என்னோட கூடுங்களெல்லாம் பாதுகாக்க உங்களோட உதவி வேணும். நான் உங்க மரத்துல கூடு கட்டிக்கவா? அதுக்கு நீங்க அனுமதி கொடுப்பீங்களா? இல்ல, என்ன மன்னிச்சிரு, உனக்கு என்னோட மரத்துல இடம் தர முடியாது. நீ வேற மரத்தை பார்த்துக்கோ, உன் கூடையும் அதுல நீ கட்டிக்கோ. நீயாவது உன் மரத்துல கூடு கட்ட எனக்கு அனுமதி தருவியா? அந்த மரம் முடியாதுன்னு சொல்லிடுச்சு.
சரி, என் மரத்துல உன்னோட கூடை கட்டிக்கோ, நான் அனுமதி தரேன்.
இந்த மரத்துல என்னோட கூடு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க என் கூட்டை வச்சிடலாம், அதுக்கப்புறம் நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடலாம். இப்படி இந்த பறவை சந்தோஷமா இந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துச்சாம். அச்சச்சோ, மழை வர மாதிரி இருக்கே, நான் என் கூட்டுக்கு போய் ஆகணும். அந்த நேரம் பார்த்து கனத்த இடியோட ரொம்ப மழை வந்துச்சாம். இந்த சூறாவளி காத்தால என் மரக்கிளை எல்லாம் போச்சு. அடடா, ஏதோ அழுவுற சத்தம் கேக்குதே, அங்க போய் பார்க்கலாம். என்னோட மரக்கிளை எல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போகுதே. எனக்கு உன் மரத்துல இடம் தர மாட்டேன்னு சொன்னல, இப்ப பாரு உனக்கு உன் கிளையே இல்லாம ஆயிடுச்சு. இந்த மழையால நான் ரொம்ப பலவீனமாயிருவேன், அதனாலதான் நான் என் மரத்துல உன் கூடுக்கு இடம் தரல. ஒருவேளை என் மரத்துக்கு ஏதாவது ஆனா கூடுக்கும் அதோட பாதிப்பு வந்துடும், அதனாலதான் என் மரத்துல உன் கூடுக்கு இடம் நான் தரல. அச்சச்சோ, மரத்தோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நம்ம தப்பு பண்ணிட்டோம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சது. விடிஞ்சதும் அந்த பறவை சொல்லுச்சான், உடனே அந்த மரத்துக்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை நோக்கி பறவை பறக்க ஆரம்பிச்சிச்சு. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, நான் தெரியாம தப்பு பண்ணி உன்னை கிண்டல் பண்ணிட்டேன், என்ன மன்னிப்பியா? பரவாயில்ல, இருக்கட்டும். இனிமேலாவது ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்காம தப்பா பேசக்கூடாது. ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதை இந்த கதை மூலமா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான நல்ல கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில நான் உங்களை சந்திக்கிறேன்.